பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான இறுதிக்கட்ட ஆசன முடிவுகள் வெளியாக இருக்குது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா இந்த 4 தொகுதிகளையும் ஒவ்வொரு கட்சிகளும் எத்தனை ஆசனங்களை பெற்றிருக்குது, எந்த கட்சிகள் எல்லாமே ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்கிற மிக முக்கியமான தரவுகள் எல்லாமே வெளியிடப்பட்டிருக்குது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. சகல பிரதேச சபைகளிலுமே இலங்கையினுடைய தமிழரசு கட்சி கணிசமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்குது. அது மட்டுமல்லாம தேசிய மக்கள் சக்தி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இந்த இரண்டு கட்சிகளுமே பல தேர்தல் தொகுதிகளில் இரண்டாவது மூன்றாவது இடங்களை பெற்றிருக்குது. அதே போல சுயேட்சை குழுக்களும் பல ஆசனங்களை கைப்பற்றியிருக்குது. ஆக ஒவ்வொரு தேர்தல் தொகுதிகளிலுமே சகல கட்சிகளும் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் எவ்வளவு, ஒவ்வொரு கட்சிகளுக்கும் எத்தனை ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற பற்றி இந்த காணொலியில விளக்கமாகவே பார்க்கலாம். முதலாவது வலிகாமம் தெற்கு பிரதேச சபை சுன்னாகம் இலங்கை தமிழரசு கட்சி 9,216 வாக்குகளை பெற்று 13 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 5,171 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 4,471 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல வலிகாமம் மேற்கு பிரதேச சபை சங்கானை இலங்கை தமிழரசு கட்சி 7,364 வாக்குகளை பெற்று 10 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 4,982 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 3,407 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல ஊர்காவற்துறை பிரதேச சபை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1,428 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1,371 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1,115 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல பருத்துறை நகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,045 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 1,518 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 736 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல நல்லூர் பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 5,576 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 4,921 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 2,820 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல சாவகச்சேரி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 6,938 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 5,916 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 5,234 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல பருத்துறை பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 7,490 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 3,892 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 3,684 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தெல்லிப்பளை இலங்கை தமிழரசு கட்சி 7233 வாக்குகளை பெற்று 11 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 5675 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3619 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல காரைநகர் பிரதேச சபை சுயேட்சை குழு 1350 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 1044 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 909 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல நெடுந்தீவு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 974 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 752 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 412 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை மானிப்பாய் இலங்கை தமிழரசு கட்சி 6896 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 5424 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 4159 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 6905 வாக்குகளை பெற்று 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 4255 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 3329 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 9881 வாக்குகளை பெற்று 11 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 7908 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 5047 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல வேலணை பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 2673 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 1840 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1313 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல சாவகச்சேரி நகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2959 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 2594 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 1445 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல யாழ்ப்பாணம் மாநகர சபை இலங்கை தமிழரசு கட்சி 10,370 வாக்குகளை பெற்று 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 9124 வாக்குகளை பெற்று 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 7702 வாக்குகளை பெற்று 10 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல வல்வெட்டித்துறை நகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1558 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 1299 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 676 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல முல்லைத்தீவு மட்டிரும்பற்று பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 6306 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 4407 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 3672 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கு. அதே போல புதுக்குடியிருப்பு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 10,816 வாக்குகளை பெற்று 11 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 4028 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2652 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல துணுக்காய் பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 1594 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1082 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 804 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல மாந்தை கிழக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 1364 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், SJB 990 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 808 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல கிளிநொச்சி கரச்சி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 20,962 வாக்குகளை பெற்று 20 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 7,319 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 5,058 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல பூநகரி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 5,171 வாக்குகளை பெற்று 10 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2,355 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1,884 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. அதே போல பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 3,040 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 1,511 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1,349 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்குது. ஆக 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் என்றது எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதிலேயும் மிக முக்கியமாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசங்கள்ல தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சொன்னது போல எந்த ஒரு பிரதேச சபைகளையுமே கைப்பற்ற முடியல. அதிலேயும் மிக முக்கியமாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த 3 இடங்கள்லையுமே தமிழ் தேசிய கட்சிகளுடைய செல்வாக்கு மிக அதிகமாக காணப்படுது. பல இடங்கள்ல இலங்கை தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் மாறி மாறி முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே கடந்த ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்படைக்க இந்த முறை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது. அது வடக்கு கிழக்கு பகுதிகள் என்றதுக்கு அப்பால தென்னிலங்கை பகுதியிலையும் பல பிரதேச சபைகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தன்வசப்படுத்த முடியாமல் போயிருக்குது. மாறாக பொதுஜன பெரமுன கட்சிக்கு எல்லாமே அதிகமான வாக்கு வித்தியாசங்கள் இந்த முறை ஏற்பட்டிருக்குது. உண்மையிலேயே இதற்கான பிரதான காரணங்கள் என்ன? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இழைத்திருக்கக்கூடிய இந்த தவறு என்ன? அதே போல இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய எழுச்சியை இந்த கட்சியினுடைய தலைவர்கள் எப்படி பயன்படுத்தலாம், இதற்கு எதற்கான அடித்தளம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான விளக்கமான காணொலியோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.